ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தவளையோட காது, ஆந்தையோட கண்ணு, வவ்வாலை போல காதும் கொண்ட ஒரு விசித்திரமான ஒரு உயிரினத்தை பற்றி பார்ப்போம். இது பார்க்கறதுக்கு ஒரு ஏலியன் மாதிரியே இருக்கும். இது பேரு டெரிஃபிக். அதாவது தமிழ்ல ஒரு சில பேர் இதை பேய் குரங்கு கூட சொல்லுவாங்களாம். இது ஒரு குரங்கு இனத்தை சேர்ந்தது. இது பிலிப்பைன்ஸ், மலேசியா, புரோனே மற்றும் இந்தோனேசியா தீவுல மட்டும்தான் காணப்படுமா. இது ஏன் இவ்வளவு விசித்திரமானதுன்னா, வேற எந்த மிருகத்துக்கும் இல்லாத அளவுக்கு இதோட கண்ணு மற்றும் இதோட கண் பார்வை திறன், இதோட நீளமான விரல், அது மட்டும் இல்லாம இதோட உடம்புல உள்ள முடி ஒரு வெல்வெட்டு மாதிரி இருக்குமா. அது மட்டும் இல்லாம இது ஒரு பூச்சி இல்ல பறவையை ஒரே பாய்ச்சல தாவி பிடிக்குமா. உலகத்தில் உள்ள பாலூட்டிகளிலே மிகப்பெரிய கண்கள் கொண்டது இந்த டார்ச்சியாராம். அதாவது கிட்டத்தட்ட இதோட கண்ணு 16 மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதான். இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட கண்ணு இவ்வளவு பெருசா இருக்கிறதுனால இதோட கண்ணை இது சுழத்த முடியாதான். அதுக்கு பதிலாக ஆந்தைகளை போலே தன் தலையை 180 டிகிரிக்கு திருப்ப முடியுமா. இந்த குரங்கு பொதுவா இரவு நேரங்கள் மட்டும்தான் வேட்டையாடுமா. பகல் நேரத்துல சுறுசுறுப்பா இருக்காதான். ஏதாச்சும் ஒரு மரக்கிளையை தொத்திக்கிட்டு பல மணி நேரம் அப்படியே இருக்குமா. இதோட உயரம் அதிகபட்சமாவே ஒரு சான் தான் இருக்குமா. இதோட வாசனை திறன் மற்ற குரங்குகளை விட ரொம்ப ரொம்ப அதிகமா. இதோட வால் கிட்டத்தட்ட இதோட உடம்பை விட 2 மடங்கு நீளமா இருக்குமா. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு மாமிச உண்ணியா. தாவரங்களை சாப்பிடாதான். அதாவது பூச்சி, பல்லி மற்றும் பாம்புகளை கூட சாப்பிடுமா. ஒரு சில பறவைகளை கூட பிடிச்சி சாப்பிடுமா. இதோட கால்களையும் கைகளிலும் பிசின் மாதிரி ஒரு திரவம் இருக்குமா. அதை வச்சு இது பல மணி நேரங்களில் மரத்துல ஒட்டிக்கிட்டு இருக்குமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட கர்ப்பகாலம் 6 மாசமா. 6 மாசங்களுக்கு பின்னாடி பிறக்கிற ஒரு குட்டி கிட்டத்தட்ட நல்லா வளர்ந்த நிலையில உடம்பு ஃபுல்லா முடியோட திறந்த கண்ணோட தான் பிறக்குமா. இது பல மணி நேரம் பொறுமையா இருந்தா இரையை பிடிக்குமா. அதாவது ஒரு பறக்கிற வவ்வாலை கூட இது ஒரே பாய்ச்சல தாவி பிடிக்குமா. அந்த அளவுக்கு இதோட சக்தி இருக்குமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இது ஒரே பாய்ச்சல தான் உடல் நீளத்தை விட கிட்டத்தட்ட 40 மடங்கு நீளத்துக்கு குதிக்குமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப பழமையான உயிரினமா. அதாவது கிட்டத்தட்ட 55 மில்லியன் ஆண்டுக்கு முன்னாடி இருந்து இருக்கான். அமெரிக்கா, ஐரோப்பா, உலகம் பூரா இது இருந்ததுக்குள்ள சான்றுகள் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டதான். இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, இதை யாராச்சும் வழக்குன்னு நினைச்சு கூண்டில் அடைச்சாங்கன்னா இது தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிறோமா. இது ரொம்ப ரொம்ப சாதுவான உயிரினமா. ஒரு சிறைபிடிக்கப்பட்ட ஒரு குரங்கு கிட்டத்தட்ட 20% தான் உயிர் வாழுமா. அதுக்கு காரணம் இதோட மன அழுத்தம். இதை யாராச்சும் சிறையில் அடிச்சாங்கன்னா இது மன அழுத்தத்தால தற்கொலை பண்ணி இறந்துருமா. காடுகள் அதிகமாக அழிக்கப்படுறதுனால இந்த இனங்கள் அழியிற நிலைமையில இருக்கான். இதால காடுகள் மட்டும்தான் உயிர் வாழ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.